ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் வந்துட்டு நேற்று தினம் பார்த்திங்கன்னா அத்திப்பழம் வந்துட்டு அறுவடை பண்ணேங்க. என்னென்ன 3 பழம் அறுவடை பண்ணேன். ஒன்று அத்திப்பழம், மல்பெரி பழம், ஒன்று கும்குவாட் ஆரஞ்சு. 3 பழமே நேற்றைய தினம் வந்து அறுவடை பண்ணேங்க. அதில் பார்த்திங்கன்னா நேற்று வந்து மல்பெரி ஜூஸ் வந்து போட்டு சாப்பிட்டேங்க. மல்பெரி ஜூஸ் வந்து நம்ம வெறுமனே சாப்பிட்றதுக்கும் நம்ம வந்துட்டு ஜூஸ் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டோட்டல் டிஃப்ரெண்ட்டுங்க. அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்றைய தினம் இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி அத்திப்பழம் வந்து ஜூஸ் போட்டிருங்க. அத்திப்பழம் வந்து இங்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு அதாவது ஒரு 3 பழம் இருந்துச்சுங்க. 3 பழத்தில் வந்து பாதி பழம் வந்து கட் பண்ணி வந்து டிஸ்பிளேக்காக இப்போ வச்சுட்டேங்க. 2.5 பழத்தை வந்துட்டு ஜூஸ் போட்டிருக்கேங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு கெட்டியாக ரொம்ப அதாவது என்னென்னா நம்ம மாம்பழத்தை வந்து ஜூஸ் போட்டால் எப்படி கலரில் இருக்குமோ, எப்படி சுவையாக இருக்குமோ அதே போல் இருக்குங்க. சூப்பரான சுவையாக இருக்குது. ஏன்னா நம்ம மாடி தோட்டத்தில் வந்துட்டு இயற்கை விவசாய முறையில் தாங்க நம்ம வந்துட்டு பராமரித்து நம்ம அதுலேருந்து இப்போ பழங்கள் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். அதில் என்னென்னா நம்ம இயற்கை விவசாய முறையில் பண்ணுறதா என்னவோ தெரியலங்க, அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இப்போ இதில் வந்து இந்த ஜூஸ் வந்து நான் மிக்சியில் போட்டு அடிக்கும் போதே நான் வந்து டேஸ்ட்டு பார்த்தேன், சூப்பராக சுவையாக இருக்குது. ஏன்னா நம்ம வீடியோவில் நம்ம சொல்லணும்ல. ஏன்னா இதில் வந்து நான் என்னென்ன போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி 2.5 பழம் கட் பண்ணி மிக்சியில் போட்டுட்டு என்னை வந்து ஒயிட் சுகர் தாங்க நான் போட்டேன். நேற்றைய வந்து மல்பெரி போடும்போது நாட்டு சக்கரை போட்டு அதோடைய டேஸ்ட்டு பார்த்தேங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஒயிட் சுகர் தான் போட்டேன். நான் சுகர் அதிகமாக போடல, கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன். போட்டுட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு எடுத்துட்டேங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு கெட்டி பதமாக சூப்பராக இருக்குங்க, ரொம்ப சுவையாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் மாடியில் வந்து மாடியாக இருக்கட்டும் சரி, தரைத்தோட்டமாக இருக்கட்டும் சரி, உங்களுக்கு வந்து இது மாதிரி ஆர்கானிக்கான ஒரு பழம் வந்து உங்களுக்கு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க. நம்ம வெறுமனவே சாப்பிட்றதுக்கு அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்குதுங்க. இது மாதிரி நம்ம ஜூஸ் போட்டு சாப்பிடும்போது அதோடைய சுவையும் அதோடைய இது இனிப்பும் அவ்வளோ ஒரு ருசியாக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி வந்து ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம இயற்கை விவசாய முறையில் வந்து ஒன்றொன்னையும் பார்த்து பார்த்து நம்ம பராமரித்து பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடும்போது நமக்கு வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஜூஸுங்க. நம்ம என்ன தான் போய் கடையில் போயிட்டு நம்ம இது போல் ஒரு ஜூஸு வந்து நம்ம சாப்பிட்டாலும் நம்ம மாடியிலேருந்து நம்மளே விளைய வச்சு அறுவடை பண்ணி நம்மளே வந்து ஜூஸ் போட்டு சாப்பிடும்போது கிடைக்கிற ஒரு சந்தோஷம் அது வந்து அளவே இல்லைங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பழம் கிடச்சிச்சின்னா ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம வந்துட்டு கும்குவாட் ஆரஞ்சு நம்மக்கிட்ட இருக்குதுங்க. நம்ம வந்து அறுவடை பண்ணி வச்சுருக்கேன். கும்குவாட் ஆரஞ்சு ஜூஸ் போட்டு உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து காட்டுறேங்க. அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி. Thank you.